தொழிலை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், தொழிலுக்கும் சுக்கிரன் தான் அங்கே அதிபதி சிம்மராசிக்கு. அந்த சுக்கிரன் புதனோடு சேர்ந்தால் நல்ல தனலாபம் கிடைக்கும். எந்த ஒரு ஜாதகத்திலையுங்க, ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த உடனேயே அந்த தனத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கானான்னு பார்க்கறது தான் என் வேலை. நல்லா அப்படி சேர்ந்துருச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கீங்களே தொழில் அப்படின்னா ஆமா சார் அப்படின்னு வந்தவங்க சொல்லுவாங்க. இவங்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி புதன், அவன் சுக்கிரனோடு சேர்ந்தான், நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும், நல்ல பண வருமானம் வரும் இந்த ஆண்டு, அதுக்கு குறைவெல்லாம் இருக்காது. சென்ற ஆண்டு எப்படி இருந்தாலும் கவலைப்படாதீங்க, இந்த ஆண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல தன வருமானம் வரும், தொழில் நன்றாக இருக்கும். பத்து கூடைய சுக்கிரன் அஞ்சில் உட்கார்ந்தான், நிறைய பேர் புதிய தொழில் துவங்குவாங்க. அட்டமத்து சனியில தொழில் துவங்கலாமா அப்படின்னா இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கே, உங்களுக்கு தொழில் நல்லபடியாக அமையுமே, அந்த யோகம் நல்லா இருக்கு. அதே மாதிரி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கும் இந்த ஆண்டு புதிய வேலை மாற்றம் கிடைக்க போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். அந்த வேலை மாற்றம் ஏமாற்றமா இருக்காது, முன்னேற்றமா இருக்கும்.